அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் போகிற மூடில் இருக்கிறீங்க. நான் சுருக்கமாக பேசி முடிக்கிறேன். மிக முக்கியமான வரலாறு நம் மண்ணின் வரலாறு, விருதுநகர் வரலாறு, சிவகாசி வரலாறு. நான் முதல்ல இந்த வைகை கலை இலக்கிய விழாவை மிக சிறப்புற நடத்தி தந்த தமிழக அரசு, பொது நூலகத்துறை, கல்வித்துறை இவர்களுக்கு எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். கடந்த 20 ஆண்டுகளுக்கு முன்பாக நான் கிழக்கு இமயமலை தொடர் பகுதியில் மின்யோங் ஆதின்னு ஒரு கம்யூனிட்டி, ஒரு பழங்குடி வகுப்பினர், அங்கே போய் நான் ஒரு 15 20 நாள் தங்கியிருந்தேன். அங்கே என்னன்னா ஒரு மனித நடமாட்டமே இல்லாத ஒரு பகுதி. அந்த பகுதியில் ஒரு குறிப்பிட்ட ஒரு பழங்குடி வகுப்பினர், அந்த வகுப்பினரோட நான் வந்து கள ஆய்வுக்கு போகும்போது அவங்க என்கிட்ட கேட்டாங்க, நீங்கள் எந்த ஊர்லேருந்து வாரீங்க அப்படின்னு கேட்டாங்க. நான் Chennai அப்படின்னேன். Chennai னா Chennai பக்கத்தில் எந்த ஊருன்னு கேட்குறாங்க. அவங்களுக்கு என்ன தெரியும்னு நினச்சி நான் மதுரைன்னா அவங்களுக்கு தெரியலை. தெரியலங்க, மதுரை பக்கத்தில் சிவகாசி அப்படின்னு. சிவகாசின்னு சொன்ன உடனே அடுத்த நிமிஷமே அந்த பழங்குடி இருந்த ஒரே ஒருத்தர் வந்து படித்த ஒரு ஆள் இருந்தார். அவர் வேகமாக போய் தான் வீட்டில் உள்ள மண்பானை போய் தேடுறாரு. மண்பானையில் போய், நம்ம ஊரில் எப்படி பீரோ முக்கியமானதோ அவங்களுக்கு மண்பானதை ப்ரீசியஸ் இது போய் எடுத்துட்டு ஒரு தீப்பெட்டி எடுத்து என் கையில் காமிச்சார். இந்த ஊரா நீங்கள் அப்படின்னு கேட்டார். அப்போ எங்கேயோ உள்ள ஒரு பழங்குடி கிராமத்தில் நம்ம ஊரோட பெருமை எதன் மூலமாக அவங்க தெரிஞ்சிருக்காங்கன்னு தெரியுதாப்ப? தீப்பெட்டி. அந்த தீப்பெட்டியோட வரலாறு நாம என்னைக்காவது தீப்பெட்டி அப்படி பார்த்துருக்கோமா? நம்மாடி கடந்து தானே போயிருக்கோம். அந்த தீப்பெட்டியை வச்சு தானே அவன் வந்து நம்மளை ஈஸியாக கண்டுபிடிக்கிறான். இந்த தீப்பெட்டியை முதல்ல கனடாவில் மியூசியம் ஆஃப் சிவிலைசேஷன் அப்படிங்கிற ஒரு இடத்துல டோட்டலாக கலெக்ட் பண்ணி ஒரு பெரிய மியூசியமே இருக்கு. அது நமக்கு தெரியுமா? அதே மாதிரி நம்ம ஊரில் உள்ள காலண்டர் எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணி கனடா மியூசியத்திலையும் ஸ்மித்சோனியன் மியூசியத்திலையும் ஸ்டீஃபன் இங்கிலீஷ் அப்படின்னு ஒருத்தர் வந்து கலெக்ட் பண்ணி வச்சிருக்கிறாரு. அந்த அளவுக்கு நம் மண்ணின் பெருமை வந்து வெஸ்டர்ன் வேர்ல்டில் தெரியுது. ஆனால் நாம் அதை இந்த மண்ணில் இருந்துட்டு ஈஸியாக கடந்துட்டு போகிறோம். ஆக இந்த தீப்பெட்டி எப்படி வந்ததுன்னு அப்படின்னா நீங்கள் பார்க்கணும். இந்த தீப்பெட்டி நம்ம வயசு என்ன தெரியுமா? இப்போ நம்ம ஊருக்கு தீப்பெட்டி வந்து எவ்வளோ வயசாகுது தெரியுமா? யாருக்காவது தெரியுமா? நம்ம ஊருக்கு தீப்பெட்டி வந்து 100 வருஷம் ஆகுது.
1923 வந்தது. 100 ஆண்டு ஆகி 2 வருஷம் தள்ளி போயிட்டு இருக்கு. இந்த தீப்பெட்டி ஏன் வந்தது நம்ம ஊருக்கு அப்படிங்கிறது நம்ம யோசிக்கணும். இந்த தீப்பெட்டி வந்ததுக்கு காரணம் முதலாம் உலக போர். முதலாம் உலக போர் வரும்போது இந்த தீப்பெட்டியை சப்ளை செய்து கொண்டிருந்த மேற்கத்திய நாடுகளுக்கு அந்த சப்ளை செய்த கெமிக்கல்ஸ் வந்து தட்டுப்பாடு வருது. அப்ப தட்டுப்பாடு வரும்போது அவங்க என்ன பண்றாங்கன்னா, ஸ்வீடன் நாட்டில இருந்து ஒரு குரூப் வந்து இங்க வராங்க இந்தியாவுக்கு. அவங்க கம்பெனிக்கு பேர் விம்கோ கம்பெனி.
மாணவிகளுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். தம்பி கடலப்பருப்பு 10 நிமிஷம் போருங்க. இது வந்து நம்ம இதுவரை கேட்டது எல்லாமே இலக்கியத்தில் உள்ளது. இப்போ இது நம்ம மாவட்டத்தோட சொந்த கதை. நீங்கள் இங்கே சிவகாசிக்காரங்க இருக்கீங்களா, சிவகாசி கதையை சொல்ல போகிறாரு. விருதுநகர் வந்து நம்ம மண்ணின் கதையை அவர் சொல்லிட்டு இருக்காரு. கடலப்பருப்பை 10 நிமிஷம் கடிச்சு கொடுக்க தம்பி, சரியா? அவர் கடலப்பருப்பு கதை கடைசியாக வச்சிருக்காரு. கடலப்பருப்பு விருதுநகருக்கு எப்போ வந்தது, இந்த நிலத்தில் முதல்ல விளைஞ்ச அந்த கதை இருக்குது. அதனால் சொல்லி முடித்த பிறகு சூட்டோட சூட்டாக நம்ம எல்லாரும் கடலப்பருப்பு காப்பி குடிச்சு தான் போக போகிறோம். அது வரைக்கும் நீங்கள் உட்காருங்க தம்பி, சரியா? ஒரு கால் மணி நேரம் பொறுமையாக இருங்க. இது நம்ம மண்ணோட சொந்த கதை.
அப்ப ஸ்வீடன்ல இருந்து விம்கோ கம்பெனி ஒரு கம்பெனி வருது. விம்கோ கம்பெனி வந்து முழுக்க முழுக்க மெஷின்ல தயார் பண்றது தீப்பெட்டிகளை. ஆனா நம்ம ஊர்ல அப்ப வெள்ளைக்காரங்களை எதிர்த்து ஒரு போராட்டம் நடந்துட்டு இருக்கு. என்ன போராட்டம்? சுதேசி இயக்க போராட்டம். வஉசி போன்ற ஆட்கள் வந்து சுதேசி இயக்க போராட்டத்தில் வந்து என்ன பண்றாங்க, நம்ம ஊர் பொருளை நாமளே தயாரிக்கணும், நமக்கு நாமே இது பண்ணணும் அப்படின்னு ஒரு செல்ஃப் சஸ்டைனபிலிட்டியை உருவாக்குற ஒரு இதை உருவாக்கிட்டு இருக்காங்க. அப்பத்தான் வந்து நமக்கு வந்து இந்த மெஷின் மூலமா அதை உருவாக்காம கைத்தொழில் மூலமா உருவாக்குற ஒரு சிஸ்டத்தை வந்து கொண்டு வராங்க. இதை கொண்டு வந்தவங்க யாரு? சிவகாசியில ஐயன் நாடார், சண்முகன் நாடார் அப்படிங்கிறவங்க. அவங்க வந்து 1922 கல்கத்தாவில் போய் அந்த தீப்பெட்டி எப்படி தயாரிக்கிறதுன்னு போய் கற்றுக்கிட்டு வராங்க. கற்றுக்கிட்டு வந்து இங்கே வந்த பிறகு மெஷின் மூலமாக பண்ணாமல் முழுக்க வந்து கைத்தொழில் மூலமாக பண்ணி எல்லாருக்கும் வேலை கிடைக்கணும், குறிப்பாக பெண்களுக்கு வேலை கிடைக்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு சிஸ்டத்தை உருவாக்குறாங்க. ஆனால் அதில் என்னன்னா, இன்னைக்கு நம்ம ஊரில் சொல்லுவோம்ல சிறுவாடு பணம் சொல்லிட்டு, பெண்களுக்கான சிறுவாடு பணம். அப்போ அந்த பீரியடில் வட தமிழ்நாட்டை விட தென் தமிழ்நாட்டில் குறிப்பாக விருதுநகர் மாவட்டத்தில் எல்லாருக்குமான பணப்புழக்கம் அவ்வளோ இருந்தது. அதற்கு காரணம் என்னன்னா, அந்த மேட்ச் இண்டஸ்ட்ரீஸ் மூலமாக கிடைச்ச அந்த தொழில். சரி, அப்போ தீப்பெட்டி வந்துச்சு. அந்த தீப்பெட்டியை எப்படி கொண்டு போகிறது, அது விளம்பரப்படுத்தணும்ல, அதுக்கு தேவை என்னது? லேபிள். அந்த லேபிள் பார்த்தீங்கன்னா இரட்டை காக்கா, வெட்டுப்புலி அப்படின்னு லேபிள்லாம் இருக்கும். அந்த லேபிளில் அன்னைக்கு வரைகிறதுக்கு வந்து ஓவியர்கள் கிடையாது இங்கே, அதை அடிக்கிறதுக்கு அச்சு மிஷின் கிடையாது. இந்த லேபிள்லையும் அச்சு மிஷினையும் அடிக்கிறதுக்காக பம்பாயில் போய் வரைஞ்சி அங்கே போய் அடிச்சுட்டு வருவாங்க. இந்த மாதிரி சமயத்தில் தான் நமக்கு வந்து தீப்பெட்டி ஆஃபீஸ் மூலமாக லேபிள் அடிக்கிறதுக்கு அச்சு தேவைப்படுதுன்னு ஒரு உணர்றாங்க. அப்போ அச்சு மிஷினை கொண்டு வந்தால் இதை நம்ம வந்து ஃபுல்ஃபில் பண்ணலாம் அப்படின்ற சமயத்தில் அன்றைய காலத்தில் இந்த சமூக மேலாண்மை காரணமாக உயர் வகுப்பினர்கிட்ட இருந்த அந்த மிஷின்னு நடுத்தர சமூகத்திட்ட உள்ள ஆட்களுக்கு வந்து கிடைக்காத ஒரு நிலை இருந்தது. அந்த சமயத்தில் தீப்பெட்டி தொழில், பட்டாசு தொழில், பீடி தொழில், வர்த்தகத்துக்கான தேவையான விளம்பர தொழிலுக்கு தேவையான எல்லா லேபிள் இதுகளை அடிக்கிறதுக்கு மிஷின் தேவைன்னு சொல்லிட்டு முதல்ல மிஷினை கொண்டு வராங்க. மிஷினை கொண்டு வந்தாச்சு. மிஷின் தீப்பெட்டிக்கு தேவையான பட்டாசுக்கு தேவையான லேபிளை 1 மணி நேரத்தில் அடித்து கொடுத்துருது. மீதி 23 மணி நேரம் மிஷின் சும்மா இருக்குது. இந்த மிஷினுக்கு ஒரு வேலை கொடுக்கணும்ல, அந்த சும்மா இருக்கிறதுக்கு வேலை கொடுக்கறதுக்கு வந்து தான் நம்ம வீடுகளை தொங்க விடுற காலண்டர். இந்த காலண்டருங்கிற விஷயம் வந்து அப்போ தான் வருது. நீங்கள் காலண்டர் வர்றதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம வீடுகளில் பார்த்தீங்கன்னா 18ஆம் நூற்றாண்டுக்கு முன்னால் நம்ம வீடுகளில் பூஜை அறையே கிடையாது, ஒரு வரவேற்பறை தான் இருக்கும். அப்போ பூஜை அறை எப்போ வருதுன்னா, முன்னால் விளக்கு வச்சிருப்பாங்க, விளக்கு வச்சு சாமி கும்பிடுவாங்க, அவ்வளோதான். ஆனால் பேப்பர்னு ஒன்று வந்த பிறகு, அச்சுன்னு ஒன்று வந்த பிறகு, அது மூலமாக வந்தது தான் இந்த காலண்டர். சரி, காலண்டர் அந்த ஓவியங்கள் உருவத்தை கொடுக்குறாங்க. முனியாண்டினா இப்படித்தான் இருக்கணும், ஐயனார்னா இப்படித்தான் இருக்கணும், முருகன்னா இப்படித்தான் இருக்கணும், உருவத்தை எப்படி கொடுக்கறது அப்படின்னு ஒரு கான்செப்ட் வருதுல. அந்த உருவம் எங்கேருந்து வருது அப்படிங்கிற ஒரு இது கிடைக்கும்போது இந்த உருவத்தை முதல்ல ராஜஸ்தானில் முன்னோடி காலண்டர் உருவாக்கினவங்க இருந்தாங்க. இப்போ அதன் மூலமாக அதுக்கடுத்து ரவிவர்மா வந்து வெள்ளைக்காரங்களுடைய வருகையினால ஐரோப்பிய பாணியில் வந்து நம்ம ஊர் தலைவர்களுடைய உருவங்கள், நம்ம ஊரில் உள்ள தெய்வ உருவங்களை, மகாபாரதம் ராமாயணத்தில் உள்ள கதாபாத்திரங்களை அந்த ஐரோப்பிய பாணியில் முதல்ல கொண்டு வராரு. அப்போ ரொம்ப பாப்புலர் ஆகுது. ஆனால் அந்த உருவங்கள் வந்த இதை வந்து எல்லாரும் வாங்கிட முடியாது. பெரும் பெரும் தனவந்தர்கள் வீடுகளை, பணக்கார வீடுகளை தான் மாட்ட முடியுது. ஏழைகளுக்கு அது கிடைக்காது. அப்போ அந்த அந்த ரவிவர்மா வரைந்த அந்த ஓவியத்தோட அடுத்த கட்டம்தான் கொண்டையராஜோட வருகை. கொண்டையராஜ் யாருன்னா, இவங்க நாடக கம்பெனியில் அங்கங்கே நாடக கம்பெனி தேவையான பேக் ட்ராப் பேனரில் திரைச்சீலையில் அந்த இதில் வரைகிறவங்க. அப்போ அவங்களுடைய நாடக கம்பெனி நொடிச்சு போயிடுது. நாடக கம்பெனி நொடிச்சு போனதால 1942களில் வந்து கோவில்பட்டியில் வந்து தங்கிடுறாங்க. கோவில்பட்டியில் வந்து தங்கின பிறகு இந்த இந்த உருவத்துக்கு அவங்க வந்து நாடக கம்பெனி திடீர்னு பொருளாதார நஷ்டம் அடைஞ்சு நலிவடையும் போது அதில் அவரை நம்பி வேலை பார்க்குற 20 பேர்களுக்கு வேலை கொடுக்கணும். அப்போ தான் முத முதல்ல அவங்க வந்து அம்பாள் ஆர்ட்ஸ்னு ஒன்று ஆரம்பிக்கிறாங்க. அம்பாள் ஆர்ட்ஸ் எப்போ ஆரம்பிக்கிறாங்கன்னா 1944. அந்த அம்பாள் ஆர்ட்ஸ் மூலமாக என்னன்னா, நம்ம ஊர்களில் நீங்கள் போட்ட ஸ்டுடியோக்கு பண்ணால் ஸ்டுடியோக்கு பண்ணால ஒரு பெரிய பேக்ட்ராப் பேனர் இருக்கும். அதில் பூச்சட்டி இருக்கும், பூச்சட்டி கீழே வந்து ஒரு பர்னிச்சர் இருக்கும், விண்டோஸ் இருக்கும், அந்த மாதிரி வரைஞ்சி வச்சுருப்பாங்க. அந்த சிஸ்டத்தை கொண்டு வந்தது முத முதல்ல கொண்டைராஜ் அந்த குரூப் தான். அதை வரைஞ்சி இந்தியா ஃபுல்லாக சப்ளை பண்ணியிருக்காங்க. இந்தியா ஃபுல்லாக சப்ளை பண்ணாங்க. ஒருத்தர் ஸ்லைடு ஒரு பக்கம் விளம்பரத்துக்கு தேவையான படங்கள், அப்புறம் இறந்து போயிட்டா இறந்து போனவங்களுடைய படத்தை வரைஞ்சி வைக்கிறது, இந்த மாதிரி வேலையை அவங்க செஞ்சிட்டு இருந்தாங்க. இதனுடைய அடுத்த லெவல் தான் முத முதல்ல வர்த்தக நிறுவனங்கள், பீடி சுத்துற நிறுவனங்கள், ஆயில் கம்பெனி, வெவ்வேறு கம்பெனிகள் விளம்பரத்துக்காக அப்பப்போ படம் வரைய வருவாங்க. அப்படி வரைய வரும்போது தான் விருதுநகரில் வந்து அம்பாள் கப்பி முத முதல்ல அவங்க தான் கொண்டையராஜிட்ட போய் எங்களுக்கு ஒரு படம் வரைஞ்சி கொடுங்க அப்படின்றாங்க. என்ன படம் வரையலாம் அவங்க கேட்குறாங்க. நீங்கள் பார்த்து எந்த படமாவது வரைஞ்சி கொடுங்க அப்படின்றாங்க. அப்போ தான் மீனாட்சி அம்மனை பேஸ் பண்ணி அம்பாள் படம் வரைகிறாங்க. முதன் முதலில் தமிழகத்தில் வந்த காலண்டர் 1953 அம்பாள் காப்பி விருதுநகர். அந்த அம்பாள் காப்பி 1953 இருந்து இன்னைக்கு வரைக்கும் வருடந்தோறும் அதே அம்மனை அப்படியே அடிச்சுட்டு இன்னைக்கு வரைக்கும் வித்துட்டு இருக்காங்க. இந்த அம்பாள் காப்பி நிறுவனத்துக்கு வந்த பிறகுதான் நம்ம ஊரில் வந்து வட்டார தெய்வங்களுக்கு ஒரு ஒரு செல்வாக்கு வந்தது. வட்டார தெய்வங்கள் என்ன? இருக்கங்குடி மாரியம்மன், சமயபுரம் மாரியம்மன், சமய இது சங்கரன்கோவில் கோமதி அம்மன், கன்னியாகுமரி பகவதி அம்மன், புன்னைநல்லூர் மாரியம்மன், சிவகாசி பத்திரகாளி அம்மன், இந்த அம்மன்கள் எல்லாமே அம்மன்கள், முருகன், இந்த சிலைகள் ஃபுல்லாகவே அவங்க வட்டார தெய்வங்களுக்கு ஒரு உயிர் கொடுத்து காலண்டர் மூலமாக வந்து இதில் ஒரு பிரச்சனை இருக்குது. எல்லாரும் கோயிலுக்குள்ளே போக முடியாது. அந்த காலத்தில் கருவறைக்குள்ளே இந்த ஓவியர்களே போக முடியாது. சிற்பி மாதிரி ஆட்கள் தான் கருவறையில் போய் வரைஞ்சி அந்த காலத்தில் ஆனந்த விடல படங்களாக போட்டுட்டு இருந்தாங்க. இவங்களுக்கு கோயிலுக்குள்ளே கூட போடுறதுக்கு இது கிடையாது. இந்த மாதிரி சமயத்தில் கோவில் கருவறையில் உள்ள தெய்வங்களை நம்ம பூஜை அறைக்கு கொண்டு வந்த பெருமை இந்த மண்ணுக்குத்தான் சாரும். அதில் மிக முக்கியமாக வந்து கொண்டையராஜு தலைமையிலான சீடர்கள், அந்த சீடர்கள் ஒரு ரெண்டு பேர் மிக முக்கியமான ஆள். ஒன்று வந்து ராமலிங்கம். ராமலிங்கம் வரைந்த முதல் படம் தான் காலண்டர் ஓவியங்கள். அதில் வந்து TS Subbaiah வரைந்த படம் தான் நீங்கள் எல்லா வீடுகளையும் பார்க்குற இந்த பிரேமிங் பிக்சர்ஸ் அப்படிங்கிற ஒரு கான்செப்டை எடுத்துகிட்டு வராங்க. எல்லா வீட்லையும் ஒரு 5 தெய்வம் இருக்கும்ல, பிள்ளையார் இருப்பார், சரஸ்வதி இருப்பார், லட்சுமி இருக்கும், முருகன் இருப்பார். இந்த 5 தெய்வத்தை கட் பண்ணி கட் பண்ணி கொண்டு வந்த சிஸ்டத்தை கொண்டு வந்தது இவங்க தான். இவங்க அதை வந்து இந்த பிரேமிங் பிக்சர்ஸுங்கிற இதை வந்து கொண்டு வரதுல மிக முக்கியமான ஆட்கள் வந்து மதுரைக்காரங்க. மதுரையில் சித்திரக்கார வீதின்னு அந்த வீதியில் இருந்தது. அங்கே உள்ள நாயுடு கம்யூனிட்டி, சௌராஷ்டிரா கம்யூனிட்டி இந்த சிஸ்டத்தை கொண்டு வந்த பிறகு காலண்டர் ஒரு பக்கமும் பிரேமிங் பிக்சர்ஸ் ஒரு பக்கமும் நம்ம வந்து சக்க போடு போடுது இதில் இந்தியா ஃபுல்லாக. இப்படி வந்து காலண்டர்கள் மூலமாக இவ்வளோ படங்கள் வந்தாலும் அந்த படத்தில் உள்ளது பார்த்தீங்கன்னா மொத்தத்துக்கே 5 சாமி படம் தான். 5 சாமி படம் லட்சக்கணக்கான வெவ்வேறு வடிவத்தில் போட்டு எல்லாத்தையும் திருப்திப்படுத்துகிறாங்கன்னா அந்த திறமை அவங்களுக்குள்ள இருந்தது. இந்த படங்களே ஒரு சில படங்கள் வட இந்தியாவுக்கு தகுந்த மாதிரி போடுவாங்க. வட இந்தியாவில் மெயினாக வந்து கிருஷ்ணன், ராமன், அனுமன் ரொம்ப முக்கியம். அங்கே வரைகிற படங்களோட சில உத்திகளை இவங்க உள்வாங்குறாங்க. அதே மாதிரி இங்கே உள்ள படங்களை வந்து அங்கே உள்ள முல்காங்கர், ஜாஃபர், இந்த பண்டிட்டு எல்லாரும் இந்த இதையும் உள்வாங்கிக்கிறாங்க. இந்த ரெண்டும் சேர்ந்து நமக்கு வந்து ஒரு காலகட்டத்தில் 70களை 80களை பளிச்சு பளிச்சு கலரில் வந்து நமக்கு வந்து நம்ம ஓவியங்களாக வந்தாலும் இதில் வந்து வர்த்தகர்களுக்கு தேவையான விளம்பரம், முகவர், அந்த வர்த்தகத்துக்கு என்ன பணம் தேவையோ அதை செஞ்சு கொடுக்குற ஓவியர், இதை ரெண்டையும் பண்ணி கொடுக்குற அச்சு இயந்திரம், இது எல்லாமே நம்ம ஊரில் இயல்பாக அமைஞ்சது. ஓவியத்தை வரைஞ்சி கொடுக்கறதுக்கு கோயில்பட்டி இருக்குது. அச்சு அதை வாங்கி கொடுக்குற வர்த்தகர் வந்து இந்தியா வரைக்கும் ட்ராவல் பண்ணி இந்த படத்தை இப்படி வரைஞ்சி கொடுங்க, இந்த படத்தை இப்படி வரைஞ்சி கொடுங்க சொல்கிறதுக்கு தகுந்த மாதிரி அதை வாங்கி அதை நம்ம சிவகாசி அச்சகத்தில் இது பண்ணி இன்னைக்கு வந்து அதன் மூலமாக வந்து மிகப்பெரிய ஒரு பசார் ஆர்ட்டுமாங்க, சந்தை ஓவியங்கள் அந்த அளவுக்கு வந்து கல்கத்தாவுக்கு அடுத்து நம்ம ஊரில் வந்து இந்த ட்ரெண்ட் செட்டர் உருவாக்குனது வந்து இந்த மண். ஆகவே இந்த ஓவியங்களும் இந்த ஓவியத்தை அடித்து கொடுத்த அச்சகங்களும் இது இரண்டும் காலமே இணைத்தது. எந்த சிவகாசியையும் கோயில்பட்டியும் இணைச்சது. யாருக்காக இணைச்சது? வர்த்தக விளம்பரங்களுக்காக. இதில் வந்து இதுதான் வெகுசன கலையோட ஒரு மிக முக்கியமான விஷயமா நம்ம புரிஞ்சுக்கணும். வெகுசன கலையோட இது என்னன்னா, ரவிவர்மா ஓவியத்தை ஒரு மனிதன் வாங்க முடியாது. ஆனால் நீங்கள் கோயில்பட்டி ஓவியர்களை வரைந்த சிவகாசி காலண்டரை வந்து இலவசமாகவே கொடுக்க முடிஞ்சதுன்னா, அவனை திருப்திப்படுத்துறதுனா அதுக்கு வந்த அச்சு இயந்திரம் வந்தது தான் ஒரு காரணம். ஆக இது வந்து நம் மண்ணுக்கு கிடைத்த மிகப்பெரிய சமூக பண்பாட்டு அசைவுகளை இது பண்ணணும். இதை வந்து இந்த நீங்களாம் எல்லாம் புரிஞ்சுக்கிட்டு இதெல்லாம் ஏராளமான ஆய்வுகள் நீங்கள் பண்ணலாம். இதை வந்து நான் உங்களுக்கு இவ்வளோ சுருக்கமான அளவில் உங்களுக்கு சொல்ல முடியும். நன்றி, வணக்கம்.